குடியாத்தம் ரோட்டரி சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் தேர்வு. மாவட்ட ஆளுநர் பதவி பிரமாணம் செய்து தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ரோட்டரி சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் தேர்வு நிகழ்ச்சி ரோட்டரி அரங்கில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட ஆளுநர் ராஜன் பாபு கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். இதனைத் தொடர்ந்து ரோட்டரி சங்க தலைவராக கண்ணன், செயலாளர் பாலமுருகன், பொருளாளர் சுரேஷ் ஆகியோர்களை புதிய நிர்வாகிகளாக தேர்வு செய்யப்பட்டு பதவி பிரமாணத்தினை செய்து வைத்தார். புதிய நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து நகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் உள்ளிட்டவை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் ரோட்டரி ஆளுநர் பழனி, KMG கல்லூரி குழுமத்தின் தலைவர் ராஜேந்திரன், கம்பன் கழக தலைவர் வழக்கறிஞர் பூபதி ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி புதிய நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.